அனைவருக்கும் என்னுடைய இனிய பிற்பகல் வணக்கம். நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ உங்களை பார்த்து தான் நான் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இதை ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி இப்போ நவீன உலகத்தில் என்ன சிக்கல்னா, நேரில் உட்காந்துருவங்களுக்கு பேசுகிறதா இல்லை இந்த ரெக்கார்ட் பண்ணி நம்ம டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அங்கே பார்க்குறவங்களுக்கு பேசுகிறதாங்கிறதா. பட் முன்னாடி இருக்க உங்களுக்கு தான் நான் முதல் மரியாதை கொடுக்கணும். ஸோ உங்களை நோக்கி நான் பேசுகிறேன். தலைப்பு வந்து உங்களுக்கு பிடிச்ச தலைப்பு தான், சினிமா. அதனுடைய உப தலைப்பு என்னென்னா, நேற்று இன்று நாளை. சினிமா நேற்று என்னவா இருந்துச்சு, இன்றைக்கி என்னவா இருக்குது, நாளை என்னவா இருக்கலாம், அல்லது எப்படி இருந்தால் நல்லது அப்படிங்கிறதான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச வேண்டிய கண்டென்ட். எப்போவுமே ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போ என்னைய மாதிரி ஒரு ஆள், நான் உங்களை விட பல வருடங்கள் வயதில் மூத்தவன், நேற்றுன்னு ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தாலே நீங்கள் என்ன சொல்லிடுவீங்கன்னா, ஒரு பூமர் அங்கிள் வந்து பேசினார், கிரிஞ்சாக பல விஷயங்களை சொன்னாருன்னு சொல்லி ரெண்டே வரியில் காலி பண்ணிடுவீங்க, கரெக்டாக? ஆனால் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு ஒரு நேற்று இருக்கு இல்லையா? உங்களுடைய ஸ்கூல் டேஸ் வந்து உங்களுடைய நேற்று. உங்களுடைய ஸ்கூல் டேஸை உங்களை விட ஒரு 5 வயசு கம்மியான ஒரு ஆள்கிட்ட நீங்கள் சொன்னால் நீங்களும் கிரிஞ்சு தான், நீங்களும் பூமர் தான், ரைட்டா? ஸோ ஏன்னா நம்ம எல்லாம் எப்படி வாழ்கிறோம், சினிமாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கான பேஸ் நான் சொல்லிடுறேன். நம்ம எல்லாம் நேற்றைய நினைவுகளோடையும் எதிர்காலம் பற்றிய கற்பனைகளோடையும் இன்றைய வாழ்வை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், கரெக்டாக? இதுதான் பேட்டர்ன். இந்த பேட்டர்னுக்குள்ளே தான் எல்லாமே நடக்குது. இந்த பேட்டர்னுக்குள்ளே நடக்கும்போது நேற்றோட தொடர்ச்சி இல்லாமல் இன்றைய வாழ்வோ, இன்றைய வாழ்வத்தோட தொடர்ச்சி இல்லாமல் நாளைய ஒரு எதிர்காலமோ இருக்க முடியாது. ஸோ கிரிஞ்சாக இருக்கிறது அவசியம்தான். நீங்கள் பூமராக இருந்து தான் ஆகணும். நான் இன்றைக்கி பூமர்னால் நீங்கள் நாளைய பூமர்கள் என்ன? ஸோ நேற்றைய சினிமா என்னவாக இருந்துச்சு? 90களில் ஆரம்பத்தில் சினிமா என்னவாக இருந்துச்சு? சினிமா ஏன்னா எனக்கு நேரம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக 1.5 மணி நேரம் பேசணும். நேற்றுக்கு அரை மணி நேரம், இன்று அரை மணி நேரம், நாளை அரை மணி நேரம் பேசணும். அதுக்கு டைம் இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன். சினிமாங்கிறது ஒரு மேற்கத்திய வடிவம். அதை நம்ம அடாப்ட் பண்ணும்போது அது வரைக்கும் ட்ராமா போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ட்ராமாவில் என்ன மாதிரி கதைகளோ அதுதான் ஆரம்பகால சினிமா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சமூக படங்கள்னு சொல்லி அன்றைய காலகட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய படங்கள் வர்றதுக்கே கொஞ்ச நாள் ஆச்சு. இது ஒரு பீரியடு. அப்புறம் அப்போ வந்து ராஜாராணி கதையாக வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சமூக படங்கள் வந்துச்சு. 70களுக்கு பிறகு கலர் படங்கள், அது வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள், அப்புறம் கலர் படங்கள் வந்துச்சு.
அப்போ தான் வந்து அவங்க இந்த நேரடியாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய கதைகளை எடுக்க ஆரம்பித்தாங்க. 90கள்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன் ஒரு வசதிக்காக. என்னுடைய காலேஜ் டேஸில் வந்து வெறும் காதல் படங்களாக வந்துச்சு. காதலுக்கு மரியாதை, காதல் தேசம், அதாவது காதலை உண்டு இல்லைன்னு பண்ணாங்க 90களில். ஒரு 40 டைரக்டர் இருக்கும், ஒரு 50-60 படம் இருக்கும். இப்போ கூட நீங்கள் வந்து இந்த கேடிவி அப்புறம் அந்த இந்த டிவியெல்லாம் பாருங்கள், முரசு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னடா காதல்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்களேன்னு தோணும். அந்த மாதிரி நான்சென்ஸாக இருக்கும் இப்போ பார்க்கும்போது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு மதிப்பீடு இருக்கு இல்லையா? அந்த மதிப்பீடுகளின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு அந்த படங்கள்லாம் இருந்துச்சு. படங்கள் என்னவா இருக்கணும், இன்றைக்கி என்னவா இருக்குது படங்கள், இதை பொருத்தி தான் நான் பேசணும்னு விரும்புகிறேன். அதாவது நமக்கு இன்றைக்கி ஒரு சினிமா காட்டப்படுது. வந்திருக்கீங்க நிறைய பேர், தலை ரசிகர்கள் இருப்பீங்க, தளபதி ரசிகர்கள் இருப்பீங்க, சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் இருப்பீங்க. நமக்கெல்லாம் ஒரு சினிமா காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சினிமாலாம் என்னவா இருக்குது? எந்த சினிமாவாவது நமக்கு யதார்த்த உலகத்தில் நம்மளோட கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். என்னவா இருக்குது? இப்போ உதாரணமாக சினிமாவில் சில துப்பாக்கிகள் காட்டுறாங்க இன்றைக்கி சினிமாவில். அந்த துப்பாக்கிகளை நம்ம எங்கேயாவது நேரில் பார்த்துருக்கோமா? வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதில் காட்டுற பீரங்கிகளை வந்து நம்ம ரோட்டிலலாம் தள்ளிட்டு போக முடியாது, வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் அப்படி காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த சினிமாக்களை நம்ம பார்க்குறோம், இதுதான் சினிமான்னு நம்புகிறோம். ஆனால் சினிமான்றது அடிப்படையாக 2-3 விஷயம் இருக்குது. அதில் சினிமா என்பது ஒரு பிஸ்னஸ். பிஸ்னஸ்னால் அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அதை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, அதை நம்பி வாழ்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதை லாபம் ஈட்டி ஆகணுங்கிற பிஸ்னஸ். இன்னொன்று, சினிமா ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட். நம்மளுடைய 2 மணி நேரத்தையும் விலை மதிக்க முடியாத நம்முடைய 2 மணி நேரத்தையும் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து நம்ம உட்காந்து பார்க்குறோம். ஸோ அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் பிஸ்னஸ். ஆனால் இது ரெண்டு மட்டுமே இல்லை, மூணாவதாக ஒன்று இருக்குது. அது என்னென்னா, சினிமா உங்கள் உணர்வுகளோடு உறவாடுது, விளையாடுது. கரெக்டாக ஒரு படம் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு முக்கியமான சீன்ஸில் ஏய் கூஸ்பம் மொமெண்ட்ரா அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ என்னென்னா உங்களை டியூன் பண்ணுது சினிமா, இமோஷனலாக டியூன் பண்ணுது, எமோஷனலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுது, இது எல்லாமே செய்யுது. அப்போ அங்கே நீங்கள் வெறும் கன்சியூமர் மட்டும் கிடையாது, ஒரு சினிமாவை ரசிக்கிற ஆள் மட்டும் கிடையாது, நீங்கள் சினிமாவால் கன்சியூம் பண்ணப்படுறீங்க. புரியுதா? நீங்களே சினிமாவுக்கு எதிர்வினை ஆற்றும்போது நீங்கள் வேற ஒரு ஆளாக அங்கே அதுக்கு சொல்லுகிற உணர்வுகளுக்கு அடிமைப்படக்கூடிய ஒரு மனிதராக நீங்கள் மாறுறீங்க. ரைட்டா? நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து கண் கலங்குறீங்க, ஒரு நகைச்சுவை பார்த்து சிரிக்கிறீங்க. ஸோ சினிமா நம்மளை பெருசாக பாதிக்குது. வேறு எந்த ஒரு மீடியத்தையும் விட சினிமா நமக்குள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கிறது மிக மிக அதிகம். அது ரொம்ப சப்கான்ஷியஸாக உங்களுக்குள்ளே ஊடுருவக்கூடிய ஒரு பவர்ஃபுல் மீடியம் சினிமா. இந்த மீடியத்தில் நிறைய படங்கள் வந்துட்டுருக்கு. வெறும் சினிமா பொழுதுபோக்குத்தானே சார், அதில் என்ன சிக்கல் இருக்குது, பார்த்துட்டு போக வேண்டியதானே, அப்படியே மறந்துட்டு போக வேண்டியதானே. எந்த சினிமாவையும் நீங்கள் பார்த்துட்டு மறந்துட்டுலாம் போக மாட்டீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே இறங்கிடும். 70களில் பீம் சிங்னு ஒரு டைரக்டர் இருந்தார். 60களில் சிவாஜி கணேசன் தான் அவருடைய முக்கியமான ஹீரோ. பீம் சிங் சிவாஜி கணேசன் சேர்ந்து கொடுத்த படங்கள்லாம் வந்து தமிழில் இப்போவும் கிளாசிக்ஸ்ன்னு சொல்லப்படுது. அந்த படங்கள் எல்லாமே ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தும். என்னென்னா, ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கு இல்லையா, உறவுகள், அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி. பாசமலர்னு ஒரு படம் இருக்குது. அந்த பாசமலர் இன்றைக்கி வரைக்கும் அண்ணன் தங்கை உறவுக்கு ஒரு குறியீடாக இருக்குது. முள்ளு மலர்னு ஒரு படம், அதுக்கப்புறம் ரஜினி நடிச்சு, அதுவும் அண்ணன் தங்கை. அதே மாதிரி அப்பா அம்மா, அப்புறம் வேலைக்காரனுக்கும் முதலாளிக்குமான உறவு அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் வந்துச்சு. இந்த சமூகம் எப்படி இருக்கோ அந்த சமூகம் தான் சினிமாவில் வரும். அன்னைக்கு இருந்த சமூகங்கிறது வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நகரமயமான சமூகம் கிடையாது. கிராமம், கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயம், அங்கே இருக்கக்கூடிய நிலப்பிரபுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த நிறைய பணம் வச்சுருக்கவங்க, அவங்கள சார்ந்து வாழ்கிறவங்க, அந்த சோஷியோ எக்கனாமிக் பேக்ரவுண்டோட அன்றைய உருவான கதைகள் தான் அந்த படங்களுடைய மூலம். ஆனால் அந்த படங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தன்மை இருந்துச்சுன்னா, நீ நல்லவனாரு, நீ குடிக்காத, நீ பெரியவங்களை மதி, உன்னுடைய ஆசிரியர்களை மதின்னு சொல்லி உங்களை ப்ரீச் பண்ணக்கூடிய, ஆனால் ப்ரீச்சுன்னு தெரியாது, அது ரொம்ப இளையோடிக்கிட்டு இருக்கும். சில படங்களும் ப்ரீச்சும் உண்டு. எம்ஜிஆர்லாம் வந்து நேரடியாக பாட்டே பாடுவார், திருடாதே பாப்பா திருடாதே அப்படிம்பார். ஸோ நேரடியாகவும் அப்படி புத்தி சொல்லக்கூடிய படங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை கேட்டுட்டு சமூகம் அப்படியே திருந்தி நல்லவங்களாம் வாழ்ந்தாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது, அது வேறு. ஆனால் ஒரு பாசிட்டிவான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படங்கள் ஒரு காலகட்டத்தில் வந்துச்சு. நடுவில் என்னாச்சுன்னா, 70களின் பிற்பகுதியில் பாரதி ராஜான்னு ஒரு டைரக்டர் டக்குன்னு ரைஸ் ஆகி வரார். அவர் வந்த உடனே சினிமா மாறுது. அவரை ஒட்டி மகேந்திரன் அப்படின்னு ஒருத்தர் வர்றார், பாலு மகேந்திரன் ஒருத்தர் வர்றார், பாலச்சந்திரன் ஒருத்தர் 70கள்லேருந்து இருக்கார். இவங்கெல்லாம் வந்து செயற்கையான படங்கள்லேருந்து கொஞ்சம் விலகி படங்கள் வந்து கதைகள் செயற்கை இயற்கையாக இருக்கும், பட் எடுக்கப்படுற விதமும் நடிப்பும் செயற்கையாக இருந்த ஒரு காலகட்டம். செயற்கைங்கிறது காலத்துக்கு காலம் மாறுபடும். அது அப்போ பார்க்கும்போது அப்படி அது இயற்கையாக தெரியும். ஏன்னா எந்த ஒரு கலை வடிவத்துமே நம்ம வந்து அது எந்த காலத்தில் வெளிவருது, அது எந்த ஆண்டு, எந்த பின்ன அந்த கான்டெக்ஸ்டோட பொருத்தி பார்த்தா தான் சரியாக இருக்கும். இவங்க பாரதி ராஜா இவங்க எடுக்க படங்கள் எல்லாம் வந்து முதல் முறையாக ஒரு கிராமத்தை நேரடியாக காட்டக்கூடிய படம், மனித உணர்வுகளை நேரடியாக க்ளோஸ் டு ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த க்ளோஸ் டு ரியாலிட்டின்ற படம் வந்து நமக்கு இன்னும் நெருக்கமாக இருக்குது. இன்னும் முள்ளு மலரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வர்ற ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் உங்களுக்கு அவ்வளோ க்ளோஸாக இருக்கும். உதிரி புகழ்னு ஒரு படம் மகேந்திரன் பண்ணார், அதுவும் அப்படி இருக்கும். இந்த மாதிரி படங்கள் வர ஆரம்பிக்கும் போது தமிழ் சினிமா வேறொரு விதமான ட்ரெண்டுக்கு வந்துருச்சுன்னு எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நிறைய கட்டுரைகள் எழுதப்பட்டுச்சு. இது நேற்று நான் சொல்கிற 70s. But மறுபடியும் ஒரு இதுக்கப்புறம் கமல் ரஜினி பெரிய கமர்ஷியல் ஹீரோவாக மாறின பிறகு திருப்பி அந்த ஃபார்முலா அப்படின்னு ஒரு அந்த ஃபார்முலாக்குள்ள படங்கள். இந்த ஃபார்முலான்றது தான் எப்போவுமே தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய சிக்கலான விஷயம். என்னென்னா கமர்ஷியல் ஃபார்முலா என்ன இருக்கணும், அதில் ஒரு 4-5 எலிமெண்ட்ஸ் இருக்குது. சண்டை, காமெடி, ஃபைட்டு, கிளாமர். இந்த கிளாமருங்கிறத வந்து நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்துலையும் ஒருத்தர் இருப்பாங்க. சிஐடி சகுந்தலான்னு ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, விஜயலலிதான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, ஜெயக்குமாரின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அதில் வந்து ஒரு பெரிய கிளாசிக் எக்ஸாம்பிளாக சில்க் ஸ்மிதான்னு ஒருத்தவங்க 70s வந்தாங்க. உங்களுக்கெல்லாம் சில்க் ஸ்மிதா தெரிஞ்சிருக்குன்றது எனக்கு மிகப்பெரிய வியப்பை அளிக்கிறது. எல்லாரும் கேடிவி பார்க்குறீங்க போல் இருக்கு, இல்லையா? சில்க் ஸ்மிதா இல்லாட்டி, அதாவது சினிமா ஒரு பிஸ்னஸ்ன்னு சொன்னேன்ல, கமல் நடித்தாலும் ரஜினி நடித்தாலும் அப்போ இருக்க சிஸ்டம், அப்போ இருக்க அந்த லாஜிஸ்டிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸ் லாஜிஸ்டிக்ஸ், அதில் என்ன கேட்பாங்களாம், ஓகே சார், ஆனால் சில்க் ஸ்மிதா புக் பண்ணிடுங்க, சில்க் ஸ்மிதா டான்ஸ் வச்சுருங்கன்னு சொல்லுவாங்களாம். அது வந்து விநியோகஸ்தருடைய கம்பல்ஷன், வேறு வழியே இல்லை, சில்க் ஸ்மிதா போட்டே ஆகணும். அப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அதே மாதிரி வடிவேலு பீக்கில் இருக்கும்போது, சார் வடிவேலு போட்டுருங்க சார், வடிவேலுக்கு அந்த கதைக்கு சம்மந்தம் இருக்கா, இல்லை அவர் அதில் பொருத்தமாரா அப்படின்லாம் கிடையாது, போட்டுருங்க, அது போட்டால் தான் பிஸ்னஸ்ஸு. அதே மாதிரி இப்போ யோகி பாபு நீங்கள் ஒரு படைப்புங்கிறது ஒரு கதை தான் முக்கியம். அந்த கதையில் அந்த கதைக்கு தேவையான பாத்திரங்கள், அந்த பாத்திரங்களுக்கு தேவையான நடிகர்கள், இதுதான் ஒரு சரியான சினிமா உருவாகிறதுக்கான சரியான ஃபார்முலா. பட் இங்கே என்ன நடக்குதுன்னா ரிவர்சல் நடக்குது. இவங்கெல்லாம் இதில் இருக்கணும், இருந்தால் பிஸ்னஸ் வேல்யூ இருக்குது, அவங்கள போடுங்கங்கும்போது அதை போட்டு அதுக்கு ஒரு கதை பண்ணுவாங்க. இந்த ஒரு சிக்கல் இருக்குது. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது கொண்டு தான் எல்லாமே நடக்குது. இதில் தான் நல்ல படங்களும் வருது. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா இருக்குல்ல, இந்த ஃபார்முலாவுக்கு படம் பண்ணுறதுன்னு ஒரு வகை இப்போவும் வந்துட்டுருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு பீரியடில் ஒவ்வொரு ட்ரெண்ட் இருக்கும். லவ் பீரியடாக இருந்துச்சா, லவ் காதலாக வந்துச்சா? கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேயாக வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேய் கதையாக வந்துச்சு, கரெக்டாக? காஞ்சனான்னு ஒரு பேய் படம் ஓடிச்சு, பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பேய் படமாக வந்துச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு படம்னா குறைஞ்சது 100 பேர் சாகணும் 2 மணி நேரத்தில், அப்போ தான் அது ஹிட்டு. அதே மாதிரி அந்த படத்துடைய ஃபஸ்ட் லுக் போஸ்ட் வரும்போது ஒருத்தன் பெரிய வீச்சர்வாளோ, பெரிய பட்டாக்கத்தியோ அல்லது பெரிய துப்பாக்கியோ ரத்தம் ஒழுக ஒழுக நிற்கணும், வயலண்ட்டாக இருக்கணும் சார் லுக்கு, கரெக்டாக? இன்றைக்கி ட்ரெண்ட் அதுதான். போதைப்பொருள் கடத்தணும், சுடணும், ஹீரோவாக இருக்கவன் நிறைய பேரை சுடணும். இதற்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா யார் ஹீரோ யார் வில்லன்னு தெரியல. முன்னாடி படத்துலலாம் வந்து கொல்றவன் வில்லன், கொல்றவனை போய் பிடிக்கிறவன் ஹீரோ. இப்போ கொல்றவன் ஹீரோ. அப்போ வில்லன் யாருங்க? உங்கள் ஹீரோ ஒரு கொலைகாரன்னா வில்லன் யார்? நல்லவனா? அப்படி தானே நீங்கள் 2 2 4ன்னு கணக்கு போட்டிங்கன்னா அப்படி தானே யோசிக்கணும் இல்லையா? ஸோ இன்றைக்கி தான் ஃபார்முலா. மாணவர்களாகிய உங்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். இந்த ஃபார்முலாவிலேருந்து நீங்களும் தப்பிக்க முடியாது, நானும் தப்பிக்க முடியாது. இந்த படத்தெல்லாம் பாருங்கள். நம்ம சாப்பிட்ற உணவு எடுத்துங்க உதாரணமாக. உணவுங்கிறது உடம்புக்கு, மனசுக்கு என்ன? மனசுக்கு வந்து ஒரு நல்ல பாட்டு, மியூசிக், ஒரு நல்ல கவிதை, நல்ல கதை, நல்ல சினிமா, இதெல்லாம் மனதுக்கான உணவுன்னு வச்சுக்கோங்க. உடலுக்கான உணவுன்னு ஒன்று இருக்குது. உடலுக்கு நம்ம என்ன சாப்பிட்றோம்? வீட்டில் அம்மா பண்ணி கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்றோம். இது தவிர இன்னொன்று சாப்பிட்றோம், இது ஜங்க் ஃபுட்டு. ஜங்க் ஃபுட்டுங்கும் போது நிறைய வந்துடும். பாப்கார்னில் ஆரம்பித்து, சிப்ஸில் ஆரம்பித்து, பீட்சா, பர்கர்னு நிறைய ஜங்க் ஃபுட் இருக்குது. இந்த ஜங்க் ஃபுட் இருக்கு இல்லையா, இதுதான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இந்த உடம்புக்கு எந்த வித நல் பயனும் வெளிவைக்காத உங்களுக்கு கெடுதலே அதிகம் பண்ணக்கூடிய ஜங்க் ஃபுட்டை தான் எல்லோரும் ரொம்ப விரும்புவோம், குழந்தைய பர்டிகுலராக, இல்லையா? சினிமா தியேட்டருக்கு போனால் அந்த பாப்கார்ன் டப்பாவை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் பீதியாக இருக்குது. இவன் படம் பார்க்க வந்தானா இல்லை பாப்கார்ன் திங்க வந்தானான்ற, இல்லையா? அது காம்போவாக என்ன கொடுக்குறாங்க, கோக் கொடுக்குறாங்க. நீ படம் பார்க்குறையோ இல்லையோ, இந்த இளவு இதை ஃபுல்லாக தின்னுட்டு அதை ஃபுல்லாக குடிக்கணுங்கிறாங்கிறான். இது பெரிய வன்முறைங்க அது, இல்லையா? நீங்கள் ஏற்கனவே ஒரு படத்தை 2 மணி நேரம் பார்க்க போகிறீங்க, அது என்டர்டைன்மெண்ட்டாக தண்டனையானு படம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிய போகுது. இதுக்கு நடுவில் இது வேறு. அதாவது உங்கள் மனசை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி உடம்பையும் சேர்த்து பண்ணிக்கணுங்கிற மாதிரியான காம்போவாக அது இருக்குது. அந்த காம்போவோட உண்மையான அர்த்தம் அதுன்னு எனக்கு தோணுது. இந்த நான் சொல்ல வந்தது என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது இந்த ஜங்க் ஃபுட்டாக இருக்கலாம், ஆனால் அது ஹெல்த்தி இல்லை உங்கள் மனசுக்கு. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி பார்க்குற ஃபார்முலா படங்கள் இருக்கு இல்லையா, அது உங்கள் மனசுக்கு நீங்கள் கொடுக்குற ஜங்க் ஃபுட்டு தான். உண்மையான ஃபுட் என்ன, ஹெல்த்தியான ஃபுட் என்ன, நல்ல சினிமானா என்ன அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சினிமாவை பற்றி நெகட்டிவாக பேசுகிறது என் நோக்கம் இல்லை, ஏன்னா நானே சினிமா இருக்கேன். நான் ஒரு நல்ல சினிமாவை நான் எப்படி டிஃபைன் பண்ணுவேன்? இன்றைய சினிமா எப்படி இருக்குது, நாளைய சினிமா எப்படி இருக்கணும்னு நான் ஏன் ஆசைப்பட்றேன், நான் என்ன ஆசைப்பட்றேன்? ஒரு நல்ல சினிமாங்கிறது பார்க்கும்போது அதை கற்பனையாக உங்களுக்கு தெரியக்கூடாது, அது ஒரு மித்தாக இருக்கக்கூடாது, அது என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா அடிப்படையாக நான் ஒரு விஷயத்தை சொல்வேன், படம் வந்து பேசிக்காக என்டர்டைன்மெண்ட் தான். வெட்டியாக போய் எதுக்கு ஒரு தியேட்டரில் உட்காந்து நீங்கள் அழுதுட்டு வரணும், தேவையில்லை. ஆனால் அது ஒரு நல்ல உணர்வை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தணும். நம்ம பார்த்துட்டு வந்த 2 மணி நேரம் வேஸ்ட் இல்லைன்னு உங்களுக்கு தோணணும். எல்லாத்துக்கும் மேலே நம்முடைய வாழ்க்கையை ஏதோ ஒரு விதத்தில் அதை ஐடென்டிஃபை பண்ணணும். அதில் வர ஏதோ ஒரு கேரக்டரு உங்களுக்கு நெருக்கமாக இருக்கணும், இந்த அம்சங்கள் இருக்கணும். ஃபேண்டசி படங்கள்லையும் நல்ல படங்கள் இருக்குது. தமிழ் சினிமாவில் நல்ல படங்கள் நிறைய வருது. பக்கத்தில் இருக்க மலையாளத்தில் நிறைய படங்கள் வருது, கன்னடத்தில் வருது. கன்னடத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்து நல்லா ஓடிச்சு, சப்த சாகர தெச்ச எல்லோன்னு ஒரு படம். அது ஒரு காதல் கதை தான். ஆனால் 90களில் நான் பார்த்த காதல் கதைக்கும் அந்த கதைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது மேக்கிங்லேயும் சரி, அது கொடுக்குற உணர்வுகள்லையும் ரொம்ப ரிஃபைண்டாக இருக்குது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி. அந்த மாதிரி கான்டெம்பரரியாக பழைய விஷயத்தான் உங்களுக்கு நீங்கள் என்னதான் முக்கி முக்கி சொன்னாலும் அடிப்படையில் எல்லாம் ஒன்று தான். சினிமாவில் என்ன சொல்லிட முடியும்? அடிப்படையான சில மனித உணர்வுகளை தான் சினிமா பேச முடியும். என்ன அது?
மனுஷன் பேசிக்காக பார்பேரிக்கான ஆள் தான். நம்ம வந்து கல்ச்சுரலாக ரிஃபைன் ஆகி இப்படியெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அடிப்படையில் மனிதனுக்கு ரெண்டு விஷயந்தான். உடம்புல பசி இருக்கும், மனதில் ஒரு பசி இருக்கும். செக்ஸ் அண்ட் வயலன்ஸ் தான் அடிப்படை நேச்சர். அதுக்கு மேலே தான் நம்ம வந்து சிவிலைஸ் ஆகிருக்கோம். ஆதாரமான உணர்வுகள் என்னென்னா, சக மனிதர்கள்ட்ட ஒரு பிரியமும் அன்பும் கோபம் வெறுப்பு பொறாமை இப்படின்னு ஒரு 10 உணர்வுகள் இருக்குன்னு வச்சுங்க. இந்த 10 உணர்வுகளை சுற்றி தான் நீங்கள் எந்த கதையும் பண்ண முடியும். பழைய படங்கள் அப்படி தான், புது படங்கள் அப்படி தான், இனிமேல் அப்படி தான். பட் எதை நம்ம உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறோம் அதுதான் ரொம்ப முக்கியம், அதுதான் தேவை. இன்றைக்கி நிறைய படம் வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து நிறைய படங்கள் ஓடுது. ஜெயிலரில் ஆரம்பித்து, விக்ரமில் ஆரம்பித்து, இந்த ரத்த கலரியான படங்கள் நிறைய வந்துச்சுல்ல. தமிழில் நல்ல படங்கள் வந்திருக்கான்னு கேட்டால் நிறைய வந்திருக்கு. நான் 2-3 படங்களை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். காதல்னு ஒரு படம் வந்துச்சு. காதலை பற்றி 50 படம் பார்த்து நொந்து போன எனக்கு நிஜமான காதல் பற்றி சொன்ன படம் வந்து காதல்ங்கிற படம். பாலாஜி சக்திவேலுங்கிற ஒரு டைரக்டர் எழுதி எடுத்திருந்தார். அதை பார்க்கும்போது காதலுடைய யதார்த்தமான பிரச்சனைகளையும் வலியையும் அந்த கதை படம் சொல்லுச்சு. இதுதான் சொசைட்டியில் இன்றைக்கி காதலுடைய நிலைமை. ஒரு அப்பாவி பையனை ஒரு பணக்கார பொண்ணை லவ் பண்ணால் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத என் முகத்தில் அரைகிற மாதிரி அதை சொல்லுச்சு. ஸோ இது இந்த மாதிரியான படங்கள். அதே மாதிரி ஃபேண்டசிலையுமே நல்ல படங்கள் இருக்குன்னு சொல்கிறேன். இம்சை அரசன் 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது முழுக்க ஃபேண்டசி, அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேண்டசி. ஆனால் அந்த படம் பேசின விஷயங்கள் வந்து என்ன, அது ஏன் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும்னா, ஒன்று வடிவேலு, இன்னொன்று அது பேசின பாலிடிக்ஸ் வந்து கான்டெம்பரரி பாலிடிக்ஸ். இன்றைக்கி நமக்கு என்னெல்லாம் சிக்கல் இருக்கோ அதை வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக அவ்வளோ நகைச்சுவையாக அந்த படம் சொல்லுச்சு. நான் சொல்ல விரும்புகிறது எதிர்காலத்தில் வருகிற படங்கள். இந்த படம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், இந்த ஃபார்முலாக்குள்ளே இருக்க படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், அதை பாருங்கள். பட் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடாதீங்க. உங்களுக்கு தேவையான படங்கள் நான் சொன்ன மாதிரி உங்கள் மனதுக்கும் உணர்வுக்கும் நெருக்கமான படமாக, என் வாழ்க்கையோட இது சம்மந்தப்பட்டதுங்கிற படமாக, அதில் வர ஒரு கதாபாத்திரமாவது நான் நேரில் பார்க்குற ஆள் மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ளே ஏற்படுற படமாக இருக்கணும். அதுதான். மற்றபடி இந்த பூமர் கான்செப்டு, பழைய விஷயம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா பழமையிலிருந்து கிளைப்பது தான் புதுமை, பழமையின் தொடர்ச்சி தான் புதுமை, பூமரின் தொடர்ச்சி தான் யூத்து. என்ன? ஸோ தனித்தனியெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டாம். இன்றைக்கி இருக்க ஆட்டிடியூட் என்னென்னா எல்லாத்தையும் ஃபன் பண்ணுறது, ஒரு நிமிஷம் மீம்ஸு ரீல்ஸுன்னு போயிட்டீங்க. அந்த ரீல்ஸு மீம்ஸு எல்லாமே வந்து டைம் கில்லிங் தான் ஒரு விதத்தில். பட் ஒரு முழுமையான அனுபவங்கிறது ஒரு 2 மணி நேரம் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் வாழ்ந்துட்டு வர. ஸோ அந்த மாதிரி படங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு விரும்புகிறேன்.